பாகிஸ்தானின் பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தானின் காஷ்மீர் பிரதேசங்கள் மீது இந்தியா ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. இன்று அதிகாலை இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் போது சுமார் ஒன்பது ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த தாக்குதல்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. அண்மையில் காஷ்மீர் சுற்றுலாத்தலம் ஒன்றில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடி வழங்கும் வகையிலேயே இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதாக இந்தியா அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் அல்ல என்றும் பாகிஸ்தானுக்குள் இருக்கும் தீவிரவாதிகளின் ஒளிவிடங்களை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்தியா அறிவித்திருக்கிறது. எனினும் பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இது ஒரு போர் நடவடிக்கை என்றும் எனவே இதற்கு தக்க பதிலடி வழங்கப்படும் என்றும் pakistan அறிவித்திருக்கிறது. இந்தியாவின் தாக்குதலில் பன்னிரண்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக இந்திய தரப்பு தெரிவித்திருக்கிறது. எனினும் கொல்லப்பட்டவர்கள் தீவிரவாதிகளா பொதுமக்களா என்பது குறித்து pakistan துல்லிய தகவல் எதனையும் வழங்கவில்லை. இதற்கிடையில் pakistan மீண்டும் தாக்கினால் அந்த தாக்குதல்களை சமாளிப்பதற்காக இந்தியாவின் ஏவுகணை பாதுகாப்பு திட்டங்கள் தற்போது செயற்பாட்டுக்கு வந்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெற்று தற்போது முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் மொத்தமுள்ள முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது சபைகளில் தற்போது நூற்றி ஐம்பது வரையான சபைகளின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியின் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருக்கிறது. எனினும் தமிழர் பகுதியில் அது எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது ஏனைய கட்சிகளோ தாம் வெற்றி பெற்ற பெரும்பாலான சபைகளில் பெரும்பான்மை பலத்தை பெறவில்லை. இது எதிர்காலத்தில் குறித்த சபைகளை நடத்திச் செல்வதில் சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளியான தகவல்களின்படி அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி இதுவரை நாற்பத்தி ஒன்று தசம் ஆறு வீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தி பத்தொன்பது தசம் எட்டு ஒரு வீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுன ஒன்பது தசம் நான்கு மூன்று வீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி நான்கு தசம் ஒன்பது ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி நான்கு தசம் இரண்டு எட்டு வீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஏனைய கட்சிகள் பத்தொன்பது தசம் எட்டு ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பிரதேச சபை, வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை, வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை, வேலணை பிரதேச சபை, யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபை, யாழ்ப்பாணம் மாநகர சபை, வல்வெட்டித்துறை நகரசபை ஆகிய இடங்களில் தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றிருக்கிறது. அங்கு தேசிய மக்கள் சக்தி இரண்டாம் அல்லது மூன்றாம் இடங்களையே பெற்றிருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெரும்பாலான இடங்களில் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது. மன்னார் நானாட்டான் பிரதேச சபையில் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருக்கிறது. அதே போல திருகோணமலையிலும் பெரும்பாலான சபைகளில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு கோரளைப்பற்று பிரதேச சபைக்கான தேர்தலில் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அங்கு இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி மூன்றாம் நிலை பெற்றுள்ள நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி ஐந்தாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
மண்முனை தென் எருவில்பற்று பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றிருக்கிறது. அங்கு பிள்ளையானின் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி மூன்றாம் நிலையை பெற்றிருக்கிறது.